இப்போ வரக்கூடிய மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஐந்து மணி பத்து நிமிடம் அந்த தருணத்தில் ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ராகு கேது பெயர்ச்சி என்பது வந்து சாயா கிரகங்கள் பெயர்ச்சின்னு அதுக்கு பேர். சாயா கிரகங்கள் என்ன, நிழல் கிரகங்கள்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த நிழல், நிழலுக்கு நிழல் கிடையாது, ஏதோ ஒன்றினுடைய நிழல் தான் அது. அப்போ சூரியனின் நிழல் ராகு, சந்திரனின் நிழல் கேது அப்படி சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ராகு பகவான் நம்முடைய ஜோதிட சாஸ்திரங்களில் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ராகு பகவானுடைய தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து திடீர் யோகத்தை யோகத்தை அதாவது திடீர் யோகத்தை, குபேர யோகத்தை திடீர் என்று வழங்கக்கூடிய, எதை எதை ஒன்றையுமே திடீர்னு கொடுக்கக்கூடிய யோகக்காரகன் ராகு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் மோட்சகாரகன் ஞானகாரகன் கேதுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஞானத்துக்கு அதிபதி யார், அந்த ஞானத்தை வழங்குவதற்கு வல்லவான கிரகங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மோட்சத்தையும் வழங்கக்கூடியது. ஏன்னா அறிவில் தெளிவும் ஞானமும் இருந்தால் தான் பக்தியில் நம்ம ச பக்தியில் நம்ம தெளிச்சு அதன் பிறகு நாம் ஞானத்தை எட்டி அதன் பிறகு பேராற்றலான பெருந்தெய்வத்தை எட்டி அந்த மோட்ச கதியை நம்ம பண்ணலாங்கிறதா சாஸ்திர விதி. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது மோட்சத்துக்கு அதிதேவதையும் ஞானத்துக்கு அதிதேவதையும் யாருன்னா கேது பகவான். அப்போ ராகு பகவான் யார் அப்படின்னா திடீர் தனப்பிராப்திகளை யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் எது அப்படின்னு. திடீர்னு யோகத்தை ஒருத்தன் வந்து நேற்று பாருங்க அப்படி இருந்தால் திடீர்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் வந்து அந்த திடீர் பண வரவுகளை குபீர் குபீர் என்று தரக்கூடியது ராகு. அதே போல தான் மைனஸ் பாயிண்ட்டுக்கு, அதாவது நம்ம வாழ்க்கையில் வந்து திடீர் பிரச்சனைகள், திடீர் என்று ஒரு கேவலமான தன்மைக்கு ஆளாகிறது, திடீரென்று ஒரு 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 கட்டத்தில் மாட்டி முடிக்கிறது, இதெல்லாம் வந்து இதுவும் ராகு தான் கொடுப்பார். அப்போ ஞான ஞான நிலையை கொடுக்குறவரும் கேது தான். இந்த பக்கம் பார்த்தா ஞானத்தை கொடுக்குறவரும் கேது. அந்த ஞானத்தில் கொஞ்சம் மிஸ்ஸிங் ஆனால் அதே பைத்தியம். அதாவது என்னென்னு கேட்டால் பைத்தியக்கார தன்மையை, ஒரு பிதற்றலை தனக்குத்தானே பிதற்றிக்கிட்டு இருப்பாங்க ரொம்ப பேர். இந்த மாதிரி தன்மையை. ரெண்டாவது வந்து மனம் வெகுண்டு போகிறது, பித்து பிடிச்ச மாதிரி ஆகிறது, அவன் ஒரு பித்தன் பித்துக்குழி அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் வந்து ஞானகாரகன். ஞானத்தில் பிரச்சனை ஏற்படுறது, ஞானத்தை கொடுப்பதும் ஞானத்தில் பிரச்சனை உண்டாக்குறதும் கேது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த கேது தான் வந்து ஆன்மீகத்தில் ஒரு பெரிய ஆளாகவும் ஆக்கும். கேது போய் யாரோட சேர்ந்தோ, கேதுவும் குருவும் சேர்ந்தால் கோடீஸ்வர யோகம். யாருடைய ஜாதகத்திலெல்லாம் கேதுவும் குருவும் சேர்ந்திருக்கிறதோ அதெல்லாம் மிகப்பெரிய வல்லமையான கோடீஸ்வர யோகத்தை பெறும். அதே மாதிரி ஆறு இடங்கள், அதாவது மொத்தம் வந்து ஐந்து இடங்கள், ஐந்து இடங்கள் அந்த ராகு நிற்கும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை ராகு வழங்குவார். ஆ மேடா, எருது, கன்னி, நண்டு, சுறா. ஆ மேடா, மேடானா மேஷனா மேஷராசி, ரிஷபராசி, கடகராசி, கன்னி ராசி, மீனராசி. இந்த ஐந்து ராசிகளில் ராகு பகவான் நிற்கக்கூடிய எந்த யாருடைய ஜாதகமாக இருந்தாலும் அவங்க ராகு திசை வரும் பொழுது பெரிய நிலைக்கு, அதாவது பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றகரமான நிலைமைக்கு அவங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆ மேடா, எருது, கன்னி, நண்டு, சுறா ஐந்து இடத்தில் கருணாகம் கூடி நிற்க, அதில் சுபர் பார்வை பெற்று விட்டால் அவங்க மிகப்பெரிய யோகத்தை அவங்க அடையும். சுபர்னா யாரு? குரு சுக்கருடைய பார்வையை ராகு பெற்றிருந்தால் ஒரு பெரிய வல்லப யோகத்தை அடைவார்கள் அப்படின்னு ஜாதகம். ஆக இந்த அளவில் நம்ம வந்து இப்போ கிரகங்களை பற்றி சொல்லிட்டோம். இது இப்போ நம்ம என்ன பேச போறோம்னா, முதல்ல வந்து இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு மேச ராசியில் ஆரம்பித்து கன்னிராசி வரை உள்ள அனைத்து விதமான அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் ராகு கேது இந்த ஆண்டு பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். மிதுன ராசி மெய்யன்பர்களே, மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு வர்றார் ராகு கேது பகவான். வரக்கூடிய மே மாதம் பதினெட்டாம் தேதி ஐந்து மணி பத்து நிமிடங்களுக்கு ராகு காலத்திலேயே பாருங்க, உங்களுக்கு மீனத்தை விட்டு இறங்கி கும்பத்துக்கு வந்துடுறார். இவர் கன்னியை விட்டு ஏறி சிம்மத்தில் உட்காந்துக்கிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன செய்யும்? ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் தகப்பனாதிபத்தியம், தகப்பன் வகையில் சிரமங்களை தரும். தகப்பனா தன்னுடைய தகப்பன், அதாவது மிதுன ராசிக்காரங்களுடைய தகப்பனாக இருக்கலாம், உடல்நல கோளாறுகளை ஏற்படுத்தும், மருத்துவ செலவுகளை தரும். பயணங்களில் கவனம் வேணும், பயணங்களை ஏற்படுத்தும். தொலைதூர பயணங்களில் ரொம்ப கவனம் வேணும். மிதுன ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு ராகு வர்றதுனால நீங்கள் வந்து ரொம்ப நேர்மையாகவும் சரியாகவும் இல்லைன்னா வேறு மாதிரி ஏதேனும் இன்டைரக்டாக செய்யக்கூடிய பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் பிரச்சனையை தான் தருங்கிறது தான் உண்மை. அதனால் ராகு கேது வந்து பயணங்கள், அதே மாதிரி பூர்வ ஜென்ம விஷயங்கள், அந்த பூர்வ ஜென்ம கர்மா, இதெல்லாம் வந்து மிதுன ராசி மையன்பர்களை வாட்டுங்கிறது தான் உண்மை. இந்த ராகு கேது பயிற்சி அவ்வளவு சிலாக்கியமாக உங்களுக்கு இருக்காது. கடுமையான முயற்சி, எதை எது ஒன்றுக்குமே நீங்கள் கடுமையான முயற்சி மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். கண்டிப்பாக சர்வதோஷம், அது சர்வதோஷமாக செயல்படும். இந்த சர்வதோஷம் போக்கிக்க நீங்கள் எந்திர எந்திர பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. சர்வ மகா எந்திரங்கள், அதே மாதிரி சர்வ சர்வ சலன விமோசன எந்திரம்னு ஒரு எந்திரம் இருக்குது. சர்வ சலன விமோசன எந்திரம், அதுக்குரிய சக்கரங்கள்லாம் வரைஞ்சு முறையாக இருக்குது. இந்த சர்வ சலன விமோசன எந்திரம் உங்கள் வீட்டை வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். எந்த காரணம் மட்டும் இந்த மிதுன ராசி மையன்பர்கள் உளுந்து சாப்பிடாம இருக்கிறது நல்லது. உளுந்து கொள்ளு, இந்த ஒன்றரை ஆண்டுகள் உளுந்து கொள்ளு சாப்பிடாம இருந்தால் இந்த எந்திரம் தேவையில்லை, பூஜை தேவையில்லை. உளுந்து கொள்ளு உங்களுக்குள்ள போச்சுன்னா பரிகாரம் தேடி தான் ஆகணும். இந்த பிரச்சனைகள் இருக்குது. ஆகவே அன்பர்களே, நீங்கள் வந்து கோமேதக்கெல்லாம் வாங்கி போட்டுறாதீங்க, உங்களுக்கு நான் சொல்லலை. ஏன்னா இந்த வருடம் வந்து மிதுன ராசிக்கு வந்து ராகு கேது வந்து சர்வதோஷமாக செயல்படுகிறார். ஆக இந்த இந்த அமைப்பில் இந்த திசை யாருக்காவது நடந்தால் உறுதியாக நீங்கள், அதுவும் மிதுன ராசியாக இருந்தால் கவனமாக இருக்க வேண்டும். வம்பு வழக்கு, கோர்ட்டு பிரச்சனை, தேவையில்லாத நஷ்டங்கள், குடும்பத்துக்குள்ளேயே சண்டை, இதெல்லாம் வருவதற்கான நேரம். உடல் நோய், எல்லா பிரச்சனையும் மைனஸாக இருக்கும். இதை தவிர்க்கிறதுக்கான எந்திர பூஜைகள், எந்திர பரிகாரங்களை பண்ணிக்கிறது நல்லது. எந்த மாதிரி இதில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஆக அதற்கான பரிகாரங்களை முறையாக நீங்கள் செஞ்சுக்கிறது தான் நல்லது. சரியா? ஆகவே அன்பர்களே, மிதுனராசி மையன்பர்கள் இந்த ஒன்றரை ஆண்டுகள் பாம்பு கோயில்களுக்கு சென்று வருவது சிறப்பு. விஷ்ணுதுர்கா ஆலயத்துக்கு சென்று வருவது இதனினும் சிறப்பு. திருநாகேஸ்வரம் சென்று வருவது, அது முக்கியமாக வந்து உளுந்து கொள்ளு சாப்பிடாம ஓட்டுறது. அதுக்கு மேலே நல்ல விஷயம் இந்த ராகு கேதுக்குள்ள எந்திரத்தை வாங்கி பூஜை பண்ணுறது, இதெல்லாம் மிகப்பெரிய சிறப்பு. அதுக்காக ராகு கேது எந்திரங்கிறது ஏதோ கடையில் பிரிண்டட் எந்திரம்லாம் வாங்குறதுனால எந்த புண்ணியமும் கிடைக்காது.
ராகு கேது, அதாவது ராகுவுடைய நேரம், கேதுடைய குளிகன் காலம், இந்த காலங்களில் முறைப்படியாக உளுந்து செடியினுடைய வேறு, கொள்ளு செடியோட வேறு அல்லது அதனுடைய தலை தாம்பு, இதெல்லாம் அந்த சமூலம் வச்சு அதில் பரப்பி அதுக்கு உரிய அந்த நாகத்துவஜாய வித்மகே கட்க கஸ்தாய தீபகி தன்னோ ராகு பிரச்சோதயா இதெல்லாம் சொல்லி இந்த மாதிரி வந்து முறையாக அதற்குரிய காப்பு மந்திரம், அது அதற்குரிய மந்திரங்கள்லாம் சொல்லி முறையாக அந்த தருணத்தில் எழுதக்கூடியவருக்கு ஆத்ம சித்தியோடு அவர் எழுதி அந்த எந்திரத்தை கொடுக்கணும். இந்த மாதிரி எழுதப்பட்ட எந்திரங்கள் வந்து பொன்முச்சந்தி, திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் பொன்முச்சந்தி ஸ்ரீ விஷ்ணுதுர்கா ஆலயத்தில் கிடைக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே தகவல் தெரிவித்து முன்கூட்டியே நீங்கள் அதை பதிவு பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற தகவலை சொல்லி அதன் பிறகு அந்த நேர காலங்களில் போனால் தான் அது கிடைக்கும், கொடுப்பாங்க. அதெல்லாம் பார்த்துங்க. ஆகவே இந்த ராகு கேது பெயர்ச்சியில் வந்து மிதுனராசி மையன்பர்கள் இந்த ஆண்டு கவனமாக, ஆண் பெண் இருபாலரும் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். அற்புதமானது.